வணக்கம். இன்றைய செய்திகள். புதுக்கோட்டை அருகே திமுக முன்னாள் அமைச்சர் ஆலங்குடி சுப்பையாவின் சமாதி உள்ள இடத்தை வீட்டுமனை பட்டாவாக வருவாய்த்துறை அதிகாரிகள் வழங்கியது அக்கட்சியினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே கரும்பிரான் கோட்டையைச் சேர்ந்தவர் சுப்பையா. இவர் 1967ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக சார்பில் ஆலங்குடியில் வெற்றி பெற்றவர். 1969இல் முதல்வராக கருணாநிதி பொறுப்பேற்ற போது ஆலங்குடி சுப்பையா அறநிலையத்துறை, வீட்டு வசதி மற்றும் இடவசதி கட்டுப்பாட்டு துறைகளுக்கு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். சென்னையில் அண்ணா நகரை உருவாக்கியது, துவரங்குறிச்சியில் இந்து முஸ்லிம் கலவரத்தை பேச்சுவார்த்தையில் முடிவுக்கு கொண்டு வந்தது, திருவாரூர் கோவில் தேரை மீண்டும் ஓடச் செய்தது, விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு ஆதார விலை நிர்ணயம் செய்யும் திட்டம் அறிமுகம் செய்தது உள்ளிட்ட சாதனைகளை செய்தவர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்று தவெக சார்பில் பேனர் வைக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ள எடப்பாடி பழனிசாமி தருமபுரி மாவட்டத்திற்கு சென்றார். பாலக்கோடு தொகுதிக்கு உட்பட்ட காரிமங்கலத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியைச் சேர்ந்த இளைஞரணி அமைப்பாளர் செல்வம் என்பவரும் தன் புகைப்படத்துடன் பழனிசாமியை வரவேற்று பேனர் வைத்துள்ளார். பேனரின் ஒரு முனையில் விஜய் தலையில் பச்சை துண்டுடன் கைகூப்பி வணங்கும் படமும், மறுமுனையில் பழனிசாமி பச்சை துண்டுடன் இருக்கும் படமும் இருந்தது. இது குறித்து அவர் கூறுகையில், கரூர் சம்பவத்தில் உடனடியாக தாவேக்கவிற்கும் தலைவர் விஜய்க்கும் ஆறுதல் கூறி பொதுவெளியில் உண்மையை கூறியவர் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தான். அவர் எங்கள் பகுதிக்கு வந்ததால் அவருக்கு நன்றி கூறும் விதமாக பேனர் வைத்தேன். இதற்கும் தவெக தலைமைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று கூறியுள்ளார். ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாஜகவை விமர்சிக்கவோ கேள்வி கேட்கவோ என்ன தகுதி இருக்கிறது என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் திமுக சாராய வியாபாரிகள் விற்ற சாராயத்தால் 66 உயிர்கள் பறிபோயின. அவர்கள் குடும்பத்தினரை சந்திக்க சென்றீர்களா முதல்வர் ஸ்டாலின்? கொடும் துயரத்திற்கு ஆளான புதுக்கோட்டை வேங்கை வயல் மக்களை சென்று சந்தித்தீர்களா? தங்கள் விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டிய திருவண்ணாமலை மேல்மா விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டீர்கள். அவர்கள் தலைமை செயலகம் வந்தபோது சந்திக்க மறுத்து போலீசாரை வைத்து கைது செய்தது ஏன்? தென் மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்டு மக்கள் அல்லல் பட்ட போது சந்திக்க மறுத்து போலீசாரை வைத்து கைது செய்தது. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாஜக விமர்சிக்கவோ கேள்விகள் கேட்கவோ என்ன தகுதி இருக்கிறது? கட்சி துவங்கிய காலத்தில் இருந்து இதுவரை ஒரு தேர்தலை கூட தனித்து நின்று எதிர்கொள்ள முடியாத கட்சி திமுக. உங்கள் கோழைத்தனமான வரலாறு இப்படி இருக்கையில் வீண் சினிமா வசனங்கள் ஏன்? கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக நீங்கள்தான் விசாரணை ஆணையம் அமைத்து விட்டீர்களே, அப்படி இருந்தும் உங்களுக்கு ஏன் இத்தனை பதற்றம்? கள்ளக்குறிச்சிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லாத முதல்வர் ஸ்டாலின் மணிப்பூர் பற்றி பேச என்ன தகுதி உள்ளது என்றும் annamalai கூறியுள்ளார். கரூரில் நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாஜக எம்பியும் முன்னாள் மத்திய அமைச்சருமான அனுராக் தாக்கூர் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் கரூரில் துயர சம்பவ இடத்தை பார்வையிட்டதுடன் பாதிக்கப்பட்டோர் குடும்பத்தினரையும் எம்பிக்கள் குழு சந்தித்தது. இந்த துரதிருஷ்ட சம்பவத்திற்கான காரணங்கள், சூழ்நிலைகள் குறித்து அவர்கள் மனதில் கடுமையான கேள்விகள் உள்ளன. இந்த சூழ்நிலைக்கு நீங்கள் முழு பொறுப்பேற்க வேண்டும். மேலும் பின்வரும் கேள்விகளுக்கான பதில்கள் அடங்கிய அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளிடம் கேட்டுள்ளோம். கூட்ட நெரிசல் ஏற்பட வழிவகுத்த முதன்மை காரணிகள் மற்றும் வரிசையாக நடந்த நிகழ்வுகள் என்ன? நிகழ்வுக்கு முன்னும் பின்னும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி நிர்வகிக்க அரசு நிர்வாகமும் காவல்துறை உள்ளிட்ட சட்ட அமலாக்க பிரிவுகள் செய்த ஏற்பாடுகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன? தடுப்பு நடவடிக்கைகள் இருந்ததென்றால் சோக நிகழ்வுக்கான குறைபாடுகள் அல்லது எதிர்பாராத சூழ்நிலைகள் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களுடன் எதிர்காலத்தில் இத்தகைய சம்பவங்கள் நிகழாமல் இருக்க மாநில அரசு திட்டமிட்டுள்ள நடவடிக்கை பற்றி பகிர்ந்து கொள்ளுமாறும் கேட்டுள்ளோம். குழுவில் உள்ள எம்பிக்கள் கையொப்பமிட்டு கரூர் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிய கடிதம், தமிழக தலைமை செயலருக்கு அனுப்பிய கடிதம் முதல்வரின் பார்வைக்கு இணைக்கப்பட்டுள்ளது. மக்களின் கேள்விகளுக்கு துறை வாரியான விரிவான பதில்களை கோருகிறோம். இந்த விஷயத்தில் தங்கள் பதிலை எதிர்பார்க்கிறேன் என்று அந்த கடிதத்தில் அனுராக் தாக்கூர் குறிப்பிட்டுள்ளார். வடகிழக்கு அரபிக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து நேற்று காலை நிலவரப்படி குஜராத் அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டு இருந்தது. இது புயலாக மாறிய நிலையில் சக்தி என பெயரிடப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் இது தீவிர புயலாக மாறக்கூடும். தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அக்டோபர் 9ஆம் தேதி வரை மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது என்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும். மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
தவெக தலைவர் விஜயை சட்டத்தின் முன் நிறுத்த தமிழக அரசு தயங்கக்கூடாது என்று கோரிக்கை விடுத்து முன்னாள் நீதிபதி சந்துரு, முன்னாள் IAS அதிகாரிகள் பாலகிருஷ்ணன், தேவசகாயம், எம்பிக்கள் ரவிக்குமார், சல்மா, எழுத்தாளர்கள் வண்ணதாசன், பொன்னீலன், பெருமாள் முருகன் உள்ளிட்டோர் கூட்டாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் கரூர் பிரச்சார கூட்டத்திற்கு தாமதமாக வந்த விஜய் கூட்டத்திற்குள் வந்த பின்னும் முகம் காட்டாமல் மக்களை தன் வண்டிக்கு பின்னேயே அலையவிட்டதும் தான் 41 பேர் உயிரிழப்புக்கு காரணம் என்பதை வீடியோ சான்றுகள் காட்டுகின்றன. மரண சம்பவம் நடந்து 2 நாட்களுக்கு பின் வீடியோ வெளியிட்ட விஜய் எவ்வித குற்ற உணர்ச்சியோ வருத்தமோ தார்மீக பொறுப்போ இல்லாமல் பேசியுள்ளார். அரசின் மீது பழி சுமத்தி தப்பித்துவிடும் உள்நோக்கம் தெரிகிறது. சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய கரூர் உயிரிழப்புகளுக்கு காரணமான விஜய் உள்ளிட்ட அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்த தமிழக அரசு தயங்கக்கூடாது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.